Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு சுவரொட்டியை வச்சு ஒரு ரெசிபி செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல் என்னோடய வீடியோ இன்றைக்கு தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இப்படி செய்யலாம்ட்டு பார்க்கலாம். ஒரு சுவரொட்டி எடுத்து நல்ல வடிவாக கழுவி எடுத்துருக்கிறேன். இதை வந்து வெட்டாமல் தான் நாங்கள் கழுவ வேண்டும். நான் செய்கிறது வந்து ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறதுக்கிற மெத்தடில் செய்து காட்டுறேன். இந்த மேலே இருக்கிறது கொழுப்பு தான், அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு விருப்பமுண்டா இருக்கட்டும், இல்லையண்டா அதை கட் பண்ணிடுங்க. இப்போ நல்லா முழுசாகவே கழுவிட்டு அடுப்பில் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் கழுவி வச்சுருக்கிற சுவரொட்டியை முழுசாகவே ஆட் பண்ணுறேன். இந்த மெத்தடில் சாப்பிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறவங்களுக்கு கிழமையில் ரெண்டு தரம் மூணு தரம் சாப்பிட்டீங்கன்றாலே உங்களோட ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணினா போதும். இப்போ பத்து நிமிஷம் குக் பண்ணினது பிறகு இப்படி இருக்கும். இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சுவரொட்டியை நாங்கள் சின்ன துண்டுகளாக வெட்டிட்டு கழுவினோம்னா இதில் உள்ள ரத்தம் அவ்வளோ தண்ணியோட வெளியே கழுவுப்பட்டு போயிடும். இப்படி செஞ்சோம்னா ரத்தம் எல்லாம் சுவரொட்டியோடையே இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி சூடாயினதுக்கு பிறகு மூன்று டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செய்கிறதால இன்னும் சத்துக்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ண விருப்பம் என்றால் தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணலாம். நீங்கள் உடம்புல மருந்துக்காக பயன்படுத்துகிறீங்கன்னா நல்லெண்ணெயை ஆட் பண்ணுங்கள். இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கிற சுவரொட்டியை ஆட் பண்ணுறேன். இந்த மெத்தடில் வந்து கட்டாயம் கர்ப்பிணி பெண்களும் மற்றது இரத்த சோகை உள்ளவங்க, இரத்தம் குறைவாக இருக்கிறவங்க இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. கிழமையில் ரெண்டு அல்லது மூன்று தரம் சாப்பிட்டீங்கன்னாலே நீங்கள் எந்த மெடிசனுமே எடுக்க தேவையில்ல, ரத்தம் ஆட்டோமேட்டிக்காக ஊறும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். எண்ணெயில் ஆட் பண்ணின பிறகு இடைக்கிட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த நல்லெண்ணெயிலே நல்லா சுருள சுருள இந்த சுவரொட்டி வதங்க வேணும். சின்ன வெங்காயம் போட விருப்பம்னா நீங்கள் சின்ன வெங்காயமும் சுவரொட்டியோட ஆட் பண்ணி வதக்கிடுங்க. இப்போ சுவரொட்டி வந்து நல்லா வதங்கப்பட்டுட்டு அதுக்கு பிறகு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணின வடிவாக அடுப்பை குறைச்சி வைங்க, இல்லாட்டி தீஞ்சு போயிடும்.
கால் டீஸ்பூன் மிளகு தூளும் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரமெல்லாம் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டு நெட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான சுவரொட்டி பொரியல் ரெடி. இது வந்து கட்டாயம் கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் இரத்தம் குறைவாக உள்ளவங்க, இரத்த சோகை உள்ளவங்க எல்லாம் வாரத்தில் ரெண்டு அல்லது மூன்று தரம் செய்து சாப்பிடுங்க. எந்த மெடிசனுமே எடுக்க தேவையில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் வந்து ரத்தம் ஊறும். இதுபோல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.